வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது 24,956 புள்ளிகளில் வந்து ஓப்பன் ஆச்சு சார். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஹை வந்து 25,000 வரையும் நம்ம போனோம். 25,062 புள்ளிகள் வரையும் போனோம்.
கரெக்ட்.
மார்க்கெட் எண்ட் ஆகும்போது 24,826 புள்ளிகளில் எண்ட் ஆச்சு. நம்ம வந்து 25,000 புள்ளிகளுக்கு மேலே இனி வரக்கூடிய நாட்களில் போகும், மார்க்கெட்டுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு நேற்று பேசினோம்.
ஆமாம்,
பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு 24,856ல நின்ட்டோமே சார், என்ன காரணம்? உங்களுடைய ரீடிங் என்ன சார்?
25,062 புள்ளிகள் போனது நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடுவோம். அப்படி கிடையாது ஸ்டீவ். இன்னைக்கு வந்து நடந்தது ஓகே, நம்ம எதிர்பார்த்தது வந்து அந்த 24,700 அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்து சந்தை போகாது இன்றைய தினம். எக்ஸ்பெக்டேஷன் வந்து 25,070 ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி அதுக்கு மேலாக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்றத சந்தைக்கு நினைச்சோம். But I think more importantly the markets are always right. இது வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். I think என்னோட எக்ஸ்பெக்டேஷன் அதாக தான் இருந்தது. பட் ஓப்பனிங்லேருந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ் லோவராக வந்து I think அந்த 24,770 அந்த ரேஞ்செல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது I think எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரும் இல்லாமல் we can ascribe reasons. நம்ம வந்து இது காரணமாக இருக்கலாம், இது காரணமாக இருக்கலாம்னு ஒரு 4 ரீசன் நான் சொல்லலாம். I think more than that the market was subject ஒரு பவுட் ஆஃப் ப்ராஃபிட் டேக்கிங் அப்படின்றத எனக்கு தெரியுது. காரணிகள் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அஃப்கோர்ஸ் டாலர் இண்டெக்ஸோடைய அந்த இறக்கம் என்பது ஒரு பெரிய காரணமாக நம்ம சொல்லலாம். That dollar index against the basket of 6 or 7 currencies அப்படின்ற ஒரு இண்டெக்ஸ் இருக்கு நமக்கு. ஸோ அதோடைய பர்சிஸ்டன்ட் வீக்னஸ், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கிரெடிட் ரேட்டிங் டவுன் கிரேட்னால யூஎஸ் டாலருடைய மதிப்பு அகேன்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அது பழையபடி அந்த 98 லெவலில் திரும்பி வந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இது these are all factors that you can attribute to the fall. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் நான் காரணிகள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது. இரண்டாவது வந்து ரிசல்ட்டோடைய Q4 ரிசல்ட்ஸோடைய திருப்பம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக the number of degrowth, அதாவது lower growth companies are more than the number of companies that have registered higher growth or positive growth அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஸ்லோவாக வந்து அந்த ஸ்லோவர் க்ரோயிங் கம்பெனிஸோட எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டே வருகிறது. And that becomes the overall picture. So இது அடுத்த ஒரு காரணம் நம்ம சொல்லிக்கலாம். 6% குறைவாக ஓவரால் க்ரோத் இருக்குது கார்பரேட் இந்தியாவோட. That is also reason for profit taking அப்படின்றத நம்ம இரண்டாவது காரணியாக சொல்லலாம். But I think over and above all of this சந்தை வந்து நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிடுது. நான் வந்து எப்போவுமே எதிர்பார்த்த மாதிரி நான் வந்து இருக்க மாட்டேன். என்னோட பிஹேவியர் வந்து அவ்வளோ ப்ரெடிக்டபுளாக அவ்வளோ ப்ரெடிக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும், ஃபோர்காஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாலும், it is not always possible to be on the right side. So நமக்கு வந்து 25,062 அப்படின்ற அந்த ஹை ஸ்டீவ் 19 அன்னைக்கு நம்ம கழிச்சா அதே ஹை 25,062.90 95 வந்து 19th கிடைச்சது, 0.90ன்றது என்னையோட high. This is a very dangerous pattern. கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டிய ஒரு லெவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா போன தடவை இந்த லெவலுக்கு வந்து நம்ம இங்கேருந்து தான் அந்த பெரிய ஒரு வீழ்ச்சியை, ஒரு 200 பாயிண்ட் 250 பாயிண்ட் வீழ்ச்சியை சந்தித்தோம். இன்னைக்கு வந்து விழுந்த பிறகு அந்த லெவலுக்கு போய் மறுபடியும் 24,823 அப்படின்ற லெவலில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாளைய தினம் எகெயின் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து மியூட்டடாக தான் இருக்கும். 24,950, 25,062 அப்படின்ற இரண்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஃபர்ஸ்ட் தாண்ட வரைக்குமே I think we hold on to our horses. Support level currently வந்து 24,662, 24,700 levels வந்து சப்போர்ட்டாக இருக்கும். I think இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றது நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன்.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்னா நாராயணா ஹிருதாலயா. இப்போ அவங்க வந்து 1453 85 பைசா அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு.
ஓகே. ஆமாம்
ஸோ அவங்க வந்து ஒரு 3000 குரோர் கிட்ட நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அவங்க வந்து சைலண்டா அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
நம்ம அப்போலோவை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பட் ஆனால் வந்து நாராயண ஹிருதாலயா வந்து பெங்களூர்ல எவ்வளோ ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்றது தெரியும் ஹார்ட்டுக்கு.
ஆமாம்
ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையில நியூ இன்வெஸ்டர்ஸ் இல்லை ஒரு லாங் டைம் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து கன்சிடர் பண்ணலாமா சார்?
ஆமாம் யா.
இப்போ
ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்ல இருக்கும். அது ரொம்ப specialise health care, more to deal with coronary heart, vascular அந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க ஒரு ஸ்பெஷலைஸ்ட் செட்டப்பாக வந்து வளர்ந்து கொண்டு வருகின்ற ஒரு ஹாஸ்பிட்டல். தற்போதைய நிலைமைக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த Q4ல கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருந்திருக்கு. ஸோ I think இதில் ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று வந்து இந்த நம்பர் ஆஃப் பீப்புள், எத்தனை நபர்கள், எத்தனை பேஷண்ட்ஸ் வந்து நாராயண ஹிருதயாலயா உடைய ஃபெசிலிட்டிஸ் அண்ட் சர்வீசஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. Second thing of course growing, maybe அது அஃபோர்டபிலிட்டி காரணமாக இருக்கலாம், குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம். But all of this put together அது ஒரு அந்த ஒரு செக்மெண்ட்ல வந்து ஹெல்த் கேர் செக்மெண்ட்ல பர்டிகுலர்லி டு ஹார்ட் ட்ரீட்மெண்ட்ன்றது ஒரு கோர் ஃபோக்கஸ்டாக ஒரு நல்ல பேர் எடுத்து வருகின்ற ஒரு hospital. Definitely over the longer term இதை வந்து கன்சிடர் பண்ணலாம். But it's a low volume traded stock, Steve. அதை வந்து ஸோ பெரிய அளவில் நீங்கள் வால்யூம் வச்சிங்கன்னா திடீர்னு என்ட்ரி ஆகிறதோ இல்லை திடீர்னு நமக்கு எக்ஸிட் ஆகிறதுக்கோ you might have difficulty. But போர்ட்ஃபோலியோவில் வந்து இது ஒரு ஸ்டாக்கை நம்ம வைத்துக் கொள்ளலாம், கன்சிடர் பண்ணலாம். Definitely that's a good thought. நீங்கள் சொன்ன ஒரு ஐடியா வந்து டெஃபினட்டாக ஃபேவரபுளாக இருக்கு ஸ்டீவ்.
சார், நேற்று வந்து ஜுவல்லரி செக்மெண்ட்டை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நீங்கள் நிறைய தகவல்கள் சொன்னீங்க. இன்னைக்கு வந்து நான் இன்சூரன்ஸை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இன்சூரன்ஸ் ஸ்டாக்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் அண்ட் அட்வான்டேஜஸ் என்னன்றது தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
<laughs> ஓகே
இப்போ நம்ம வந்து Life Insurance Corporation of India, HDFC Life Insurance Company, SBI Life Insurance Company, ICICI Prudential Life Insurance, அப்புறம் ஜென்ரல் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்ன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட்டுடைய the New India Assurance Company, General Insurance Corporation of India, Star Health and Allied Insurance அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் இருக்கு.
ஓகே ம் ஆமாம்,
ஸோ நம்ம ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை நம்ம கன்சிடர் பண்ணணும்?
யா ஸ்டீவ், இதோட பிரச்சனை என்னன்னு தெரியுமா? நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப வேலிட். பட் அதை விட முக்கியமான ஒரு கேள்வி நான் ரிட்டர்னாக கேட்டேன்னா, I think it will be like this. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்கள் வந்து எத்தனை பேர் சுயமாக அவங்க இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்கன்றதை பார்க்க வேண்டும். Think this is more important. Having up insurance for yourself, இல்லை நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம குடும்பத்தாருக்கு, நம்ம வாகனங்களுக்கு, மற்ற பொருட்களுக்குன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் நம்ம முதலீடு செய்ய வேண்டும். ஸோ அப்படின்றத பார்க்க, I think that is the first and most important. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது ஒரு அவர்ஷனாக தான் நம்ம இருக்கிறோம். அதாவது இன்சூரன்ஸ் அப்படின்றத நமக்கு எடுக்க மாட்டோம். ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனியில் முதலீடு செய்யறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கோம். இன்சூரன்ஸ் கம்பெனியோ, அதாவது we are not a compulsive insurance buyers. அதாவது வெளிநாடுகளில் போல எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே ஒரு இன்சூரன்ஸ் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் லைஃபுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸோ, ஹெல்த்துக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோ, ஆஃப்கோர்ஸ் வெஹிக்கிள் வந்து இப்போ தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கம்பல்சரி அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி மட்டுமே இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இப்படி நம்ம புரிஞ்சு கொண்டோம். இந்த செக்மெண்ட் வந்து இப்படி இருக்கிறதுனால we divide this into two parts. ஒன்று வந்து life insurance. So life insurance வந்து சொல்லக்கூடிய கம்பெனிஸ் வந்து LIC and other life insurance companies, ICICI ப்ருடென்ஷியலாக இருக்கட்டும், HDFC லைஃபாக இருக்கட்டும், and so on and so Bharti AXA and so on and so forth. இது எல்லாமே வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ். அதே போல் ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்ன்றது everything that is not under life, அதாவது உயிர் காப்பீடு அல்லாத இருக்கக்கூடிய மீதி எல்லா விதமான இன்சூரன்ஸுமே நம்ம ஜென்ரல் இன்சூரன்ஸ் கீழே கிளாசிஃபை பண்ணுறோம். அது கீமேன் இன்சூரன்ஸ்லேருந்து, வெஹிக்கல் இன்சூரன்ஸ்லேருந்து, ஹெல்த்லேருந்து, ப்ராப்பர்ட்டிலேருந்து, குட்ஸ் அண்ட் சர்வீசஸ்லேருந்து, டைரக்டர் இன்சூரன்ஸ்லேருந்து, all kinds of insurance, everything life இல்லாத எல்லாமே நான் லைஃப், அதாவது ஜென்ரல் பாலிசின்னு சொல்கிறோம். ஸோ கம்பெனிஸும் இது மாதிரி ரெண்டாக நம்ம பிரிக்கணும், life insurance and general insurance companies. இப்போ நிறைய நம்மளோட இன்சூரன்ஸ் பெனிட்ரேஷன் அப்படின்றத பார்க்குறீங்கன்னா, சமீப காலத்தில் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் பிளேயர்ஸ் வந்த பிறகு I think we have about 6% or maybe under 10% coverage தான் இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன் in terms of life. General insurance வந்து because vehicles வந்து கம்பல்சரியாக இன்சூர் பண்ணுன்ற காரணத்துக்காக, so that is now becoming a very important நெசசிட்டியை தவிர அது வந்து விரும்பி இன்சூரன்ஸாக எடுக்கணுமா அப்படின்றது. இன்னும் சில நாட்களுக்கு முன்பதாகவே இந்த லைஃப் இன்சூரன்ஸ் வந்து எதுக்கு எடுத்தாங்க, இல்லை பென்ஷன் பிளான்ஸ் வந்து எதுக்கு எடுத்தாங்கன்னா, முக்கியமாக டேக்ஸ் பிளானிங் அதுக்காக நம்ம வந்து அது ஒரு ப்ராடக்டை வந்து அந்த ஜான்வரி டு மார்ச் இல்லை டிசம்பர் டு மார்ச் அந்த பீரியட்ல வந்து ரொம்ப விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ், ஒரு டேக்ஸ் சேவிங் ப்ராடக்டை தான் இன்சூரன்ஸை பார்த்தோமே தவிர இன்சூரன்ஸ் வந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத நம்ம நினைக்கிறது கிடையாது. பட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வித் கிளைமேட் சேஞ்ச் ஹேப்பனிங் நமக்கு வந்து அடிக்கடி இந்த ஃப்ளட்டு, இந்த மாதிரி அன்சீசனல் ரெயின்ஸ், திடீர்னு all kinds of things happening, earthquakes or whatever it is, act of God, war, whatever it is, arson, fire, looting, இது எல்லாத்துக்குமே I think the depth and reach of insurance companies வந்து இருந்தாலுமே பீப்புள் வந்து வில்லிங்காக இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்காத ஒரு பெரிய டிராபேக் வந்து நம்ம நாட்டில் இருக்கு. ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் முதலீடு செய்யும்பொழுது ஒரு முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்து எவ்வளோ ஆட் ஆயிருக்கு அப்படின்றது. இரண்டாவது அந்த premium, because insurance is long term commitment, Steve. யாருமே வந்து அது வந்து ஒரு 3 இயர்ஸுக்கு மட்டும் கட்டினா போதும் அப்படின்றத நினைச்சு இன்சூரன்ஸ் உள்ள வரக்கூடாது, வரவு செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். இது லாங் டேர்ம் கமிட்மெண்ட்ஸ். ஒரு தடவை கமிட் ஆகிட்டோம்னா ப்ராபப்ளி அந்த ப்ரீமியம் வந்து நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கோம். And the success of an insurance company வந்து என்ன, அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து அனைவருமே ஒரே சமயத்தில் வந்து அந்த பாலிசியை வந்து எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க, இல்லை கால் ஃபார் பண்ண மாட்டாங்க. So therefore the returns of an insurance company could therefore grow. நமக்கு ஒரு பக்கம் காப்பீடு, அவங்களுக்கு வந்து that is the growth factor to be looked at. Insurance company நீங்கள் முதலீட்டாளராக இருக்கும்போது I think நம்ம பார்க்க வேண்டியது number of customers, new policy sold and premium தொடர்ச்சியாக வந்து எத்தனை பேர் அது டிஸ்கண்டினியூ ஆகாம தொடர்ச்சியாக அந்த எத்தனை பேர் வந்து அந்த பாலிசி கண்டினியூ பண்றாங்க அப்படின்றது I think becomes very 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 important for us. சமீப காலத்தில் பர்டிகுலர்லி ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக போகின்ற ஒரு போக்கை நம்ம பார்க்கணும். So lot of people who start out on policy அது வந்து தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுறது கிடையாது. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு டிஸ்கண்டினியூஷன், நம்ம எஸ்ஐபி டிஸ்கண்டினியூஷன் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பேசும்போது பேசணும். அதே போல் ஹெல்த் இன்சூரன்ஸ் டிஸ்கண்டினியூஷன் வந்து ஒரு பெரிய அளவில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் நம்ம பார்க்குறோம். ஏன்னா premium because of increase in அது ஹாஸ்பிட்டல் காஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக கூடி இருக்கக்கூடிய ஒரு அந்த மெடிக்கல் இன்ஃப்ளேஷன்னால இதுவும் ஒரு சேலஞ்சாக இருக்குது. So therefore there is a struggle on the basis of general insurance companies to sustain அவங்களோட தொடர்ச்சியாக அந்த profits and growth in premium காட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஸோ ஒரு முதலீட்டாளராக இருக்கும்போது லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்றது பீப்புள் கொஞ்சம் இன்னும் வில்லிங்காக இருக்கிறாங்க. பட் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறது நம்ம பார்க்குறோம். So as an investor I think preference வந்து though growth in general insurance should be much faster than life, I think India பொறுத்த வரைக்கும் லைஃப் இன்சூரன்ஸ் தான் இன்னும் கொஞ்சம் ஒரு கமிட்மெண்ட்டோட ஒரு வளர்கின்ற செக்மெண்ட்டாக நம்ம எடுத்து முதலீடு செய்யக்கூடும். It can be a portion of everybody's portfolio. நீங்கள் கேட்ட கேள்விக்கு it can be a part of everybody's portfolio என்றதை நான் சொல்லி வலியுறுத்த விரும்புகிறேன் ஸ்ரீ.
சார், இப்போ நம்பர் ஆஃப் கோவிட் கேசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா 1000 கேசஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இந்தியா. ஆமாம்
இப்போ கேரளாவில் மட்டுமே 430 கேசஸ் வந்து நேற்று வரைக்கும் பதிவாயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டெல்லியில் 100ன்னு சொல்கிறாங்க. இப்போ கோயிங் ஃபர்தர் வந்து இந்த கோவிட் கேசஸ் மார்க்கெட்டில் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா சார்?
இல்லை, I think டாக்டர்ஸோட தற்போதைய அவுட்லுக், அது யாராக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு பேண்டமிக், ஒரு அலாம், ஒரு அலர்ட் அப்படின்றத நம்ம இன்னும் அந்த ஒரு அலாமிங் ஸ்டேச்சருக்கு இன்னும் வரல. வருகின்ற இன்ஃபெக்ஷன்ஸ் பொதுவாக மைல்டாக தான் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் ஆட் டெத்ஸ் வந்து குஜராத் அண்ட் ஃபியூ அதர் பிளேசஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது because of comorbidity. மற்றபடிக்கு இது வந்து ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒன்று. வேரியன்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் I think ரொம்ப மைல்டாக தான் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நான் ஹாஸ்பிட்டலைஸ் ட்ரீட்மெண்ட் தான் தற்போதைய நிலைமைக்கு அதை கிளாஸிஃபை பண்ணுறாங்க. So it is a routine viral அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் அதை ட்ரீட் பண்ண வேண்டும் அப்படின்றதையும் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் மூலமாகவும் ஹெல்த் கேர் ஸ்பெஷலிஸ்ட் மூலமாகவும் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறோம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு அது ரொம்ப அலாமிங்காக கிடையாது. அதே போல் சிங்கப்பூர் அண்ட் ஹாங்காங் இது வந்து ஆர் தாய்லாந்து இது வந்து இந்த ஒரு வேவ் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாடுகளாக இருக்கும். அந்த நாடுமே இது ரொம்ப பெரிய அலாமிங் ஃபேக்டராக நம்ம இன்னும் பார்க்கவில்லை. ஸோ I don't think அவ்வளோ பெரிய ஒரு கவலைக்கிடமாக ஒரு ஸ்டேச்சராக இப்போதைக்கு இருக்கும்ன்றது நான் நினைக்கவில்லை. And we'll have to wait and see. இது வந்து மறுபடியும் அந்த ஒரு பெரிய க்ரோத் லெவலுக்கு வருமோ ஆர் அது எண்டமிக் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நோய் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணோம்னா இந்த மாதிரி அப்பப்போ வந்து ஒரு ஸ்மால் கிளஸ்டர்ல வரும், திருப்பி நின்றும், திருப்பியும் போயிடும், திருப்பியும் வரும். பர்மனெண்ட்டாக இராடிகேட் பண்ண முடியாது. பட் எண்டமிக் ஸ்டேஜில் வந்து ஒரு நோய் வந்து இப்படிதான் பிஹேவியர் பேட்டர்ன் இருக்கும் என்றதையும் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அட் this point அது ஒரு அலாமிங் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட view Steve.
Thank you sir. சந்தை குறித்தும் பல்வேறு தகவல்கள் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம மீண்டும் நாளைக்கு பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
Thank you Steve. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.